ஓம் ஞானமுட்டி சிவ சமேத முத்தாரம்மனை போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோதிட செந்திக்குமார் முத்தாரம்மன் பேசுறேன் இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு ராசிப்படி பத்தாம் இடம் அல்லது லக்கணப்படி பத்தாம் இடம் அவர் இருக்கிறார் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க இந்த ஜாலகர் வாழ்நாள்ல ஏதோ ஒரு நாள்ல வந்து ஒரு சொந்த தொழில் ஒண்ணு செய்ய வச்சு அது மூலமா கடனை உருவாக்கி ஏன்டா இந்த சொந்த தொழில் செஞ்சோம் அவசரப்பட்டு செஞ்சுட்டோமே அப்படி நினைக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு வந்து இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக ஒரு காகத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும் அப்ப இது போல அமைப்புல இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்றேன் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த அமைப்பு சரியாக இருக்கும் அதே சமயத்துல குரு பகவானை பத்தாம் அதிபதியாகவே வருவார் யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி மிதுன இலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் பத்தாம் அதிபதியாகவே வருவார் அதே சமயத்துல மீன ராசி மீன இலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் குரு பகவான் பத்தாம் அதிபதியாக வருவார் அப்போ பத்தாம் அதிபதியாக வந்தால் கூட கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் மறைமுகமாக ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு வந்து தொழிற்கடனை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும் சரி இதுக்கு நிவர்த்தி தான் என்ன சரி இந்த பத்திரிக்க குரு பகவான் ஏன் இதைத்தான் பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்க புரியும் குரு பகவான் சுப கிரகம் அவர் ஒன்னு அஞ்சு ஒன்பது எழுதி சொல்லக்கூடிய திரிகோணங்கள்ல இருக்கலாம் ஆனா கேந்திரங்களை இருக்கக்கூடாது ஒன்னு நாலு ஏழு பத்து எழுதி சொல்லக்கூடிய கேந்திரங்களை இருக்கும் போது அவர் தோசத்தை செய்வார் சரி இது பொதுவான விதிதானப்ப நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு சொல்றது எனக்கு புரியுது குரு பகவான் பத்துல இருக்கிறார் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க உங்களுடைய கடன் ஸ்தானத்துக்கு அவர் திரிகோணத்துல இருக்கிறார் அப்ப உங்களுக்கு வந்து ஒரு கடன் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது நிரஸ்தரமான உண்மை அப்ப இந்த கடனை யார் மூலமா அடைக்க முடியும் எப்படி அடைக்க முடியும் உங்களுடைய கருமா என்ன உங்க கருமாவை எதன் மூலமா நீ தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா செட் பண்ணி பாருங்க புரியும் குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் அந்த ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் ஆறில் அமர்ந்திருக்கிறார் குலதெய்வ கடனாகவே உட்கார்ந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு குலதெய்வ கடனை கொடுத்திருக்குது இந்த குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது உங்களுடைய குரு பகவான் உங்களுக்கு வந்து தோஷத்தை செய்யாமல் யோகத்தை செய்வார் அது என்ன கடன் அப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சின்ன குரு பகவான் பத்திரம் இருக்கிறார் அது வந்து நீங்க கோவில முடி காணிக்க கொடுக்கணுமா அல்லது இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணணுமா அல்லது கோவில் அன்னதானங்களை கொடுக்கணுமா அல்லது சக்கரை பொங்கல் வழிபாடு செய்யணுமா கிடாபட்சி பொங்கல் வைக்கணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த குரு பகவானை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதோ அந்த குரு பகவான் யாரோட இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் இருக்கிற அந்த கர்ம வெளிப்படும் அந்த கரும கடனை அந்த குலதெய்வ கடனை நீங்கள் அணைக்கும் பொழுது குலதெய்வத்திற்கு உங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த ஏதோ ஒரு வழியில வந்து பத்தாம் குரு பகவான் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கடனை கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் ரெடியா இருக்கு பாத்தீங்களா இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த குலதெய்வம் அதை தடுத்து அந்த கடனை நிவர்த்தி செய்து உங்களுக்கு வந்து அது வரமாக மாற்றும் ஆறாம் அப்படிங்கிறது என்ன கடன் குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது நீங்க வந்து பத்துல குரு பகவான் தெரியும் தொழிலுக்காக வந்து கடனை வாங்கி வட்டிக்கு மேல வட்டிக்கு வாங்கி பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்தையும் உங்கள் குடும்ப ஸ்தானத்தையும் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும் பார்வை செய்வார் அடுத்து ஒன்பதாம் பார்வையால் வந்து ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார் அப்போ சொந்த தொழிலுக்காக நீங்க கடனை வாங்கி வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வருமானத்தை கொண்டு போய் கடனாக வட்டியாக கெட்டக்கூடிய சூழலையும் உருவாகும் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயத்தை கொண்டு போய் அடகு வச்சு அது மூலமா நீங்க ஒரு தொழில் செய்ய வச்சு கடனை உருவாக்கி உருவாக்கிட்டு இருப்பார் ஏன்னா உங்களுடைய ராசி வக்கணத்திற்கு ஆறாம் இடத்தை அவர் ஒன்பதாம் பார்வை பார்வை செய்கிறார் அந்த பார்வை இறைவன் பார்வை அந்த பார்வை அப்படிங்கிறது இறைவன் பார்வை அதே பார்வை விட ஆறாம் இடம் வந்து குலதெய்வஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானமாக வரும் அப்போ குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய காசு அதாவது காசா பணமா நீங்க என்ன செய்யணும் உங்களுக்கு கருமா அப்படிங்கிறது அந்த குரு பகவான் நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பாருல்ல அந்த நிர்ணயம் பண்ண அந்த கடனை நீங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் அடைத்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் பொழுது உங்களுடைய காசு பணம் என்று சொல்லக்கூடிய உங்க ஒட்டுமொத்த வருமானமும் அடுத்தவங்களுக்கு கடனா வட்டியாக நீ கொடுக்குறீங்க பாத்தீங்களா இதை அப்படியே நிவர்த்தி பண்ணி அது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல இருக்கு என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்க காசை எப்படி உங்க காசை வந்து அடுத்தவங்க வாங்குறாங்களோ அதே மாதிரி அடுத்தவங்க காசை நீங்க வட்டியாகவோ ஏதோ ஒரு வாங்கறதுக்கு உண்டான சூழலை அந்த கிரகம் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும் இத வந்து நீங்க தெளிவா கொஞ்சம் ஆழமா யோசிச்சீங்கன்னா நம்மளுக்கு புரியும் குரு பகவான் பத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்வை செய்றாரு பாத்தீங்களா இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கடனுக்கு மேல கடனை வாங்கி வட்டி கட்ட முடியாம சொந்த தொழிலையும் விட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போற சூழ்நிலை உருவாக்கி விட்டுருவார் அப்போ பத்துல குரு பகவான் இருக்கிறவங்க வந்து சொந்த தொழில் செய்றீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க ஒரு காலகட்டத்துல வந்து சொந்த தொழில் செய்றீங்கன்னா வேலை செய்து கொண்டே தான் நீங்க வந்து உங்க சொந்த தொழில் நீங்க நீங்க வந்து கண்டறிவு பண்ணலாம் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்க கல்லாப்பிட்ட உட்காந்துட்டு காசு மட்டு வாங்கி போடுறீங்க உட்காந்து அப்படின்னாச்சுன்னா அந்த வியாபாரம் கடனை உருவாக்கும் அதே ஹோட்டல் கடையில நீங்க உட்காந்து டேபிள் தொடக்கிறது பந்தி பரிமாறுவது நீங்க இலை போடுவது தண்ணி எடுத்து வைக்கிறது இப்படி ஒரு சில வேலையை செய்து கொண்டே உங்க சொந்த தொழில முதலாளியாக நீங்க இருக்கும் பொழுது அது வருமானத்தை ஈட்டி தரும் ஆனால் என்னதான் வருமானத்தை ஈட்டி தரணும் அப்படின்னாலும் இந்த குலதெய்வ கடன் உங்களுக்கு பாத்தீங்களா அந்த கடனை நீங்க அடைக்காம உங்களுக்கு வந்து காசு பணம் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க மிச்சம் பண்ணவே முடியாது அப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா கலங்கி போய் தான் நம்ம நிக்கிறோம் ஒரு ஆள் வந்து நம்மகிட்ட ஒரு கடன் கேட்குறேன் கடன் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் ஒருத்தர் வந்து நம்ம பதில் சொல்றாங்கன்னா கண் கலங்கி அப்படி ஒரு பதட்டத்தை தான் நம்ம பேசுறோம் இந்த பதட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும்னா குலதெய்வ கடனை அடைச்சி ஆகணும் இந்த பிரபஞ்சம் இதைத்தான் அவங்க சுற்றி காட்டும் இதை வந்து நீங்க சரியா ஆய்வு பண்ணி உங்கள் ராசி லக்கணத்துல அந்த குரு பகவான் என்ன கடனில் உட்கார்ந்துருக்கிறார் ஒரு மரம் செடி கொடி வச்சு நீங்க உருவாக்கி விடணுமா அல்லது உங்க தலையில முடிய காணிக்கா கொடுக்கணுமா அல்லது நீங்க வந்து உங்களை வச்சு வீட்டில காசு பணம் சேர்த்து கொண்டு குழந்தைங்க கோயில கொண்டு கொடுக்கணுமா அல்லது அன்னதானம் பண்ணணுமா அபிஷேகம் செய்யணுமா இல்ல தெய்வங்களை உருவம் பிடிச்சி வச்சு வழிபாடு செய்யணுமா இல்ல கோவில் கட்டி கொடுக்கணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல வந்து அந்த குரு பகவான் சரியாக சுட்டி காட்டுவார் அதை கரெக்டா யார் செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம் உங்க கருமா கழிஞ்சு போகும் அப்ப பத்தாம் இடம் என்ன பட்டம் பதவிகள் சரிங்களா தொழில் தொழில் வளர்ச்சிகள் ஜீவன பண்ட குண்டான அமைப்பு கவுரத்துக்கு உங்க கவுரவம் ஒரு நாளும் கேள்விக்குறி ஆகாது ஏன்னா பத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்வை செய்வார் குடும்பத்துல உள்ள இருந்து வரக்கூடிய வருமானம் உங்க குடும்பத்துக்கு முழுமையாக வந்து சேரும் வண்டி வாகனம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது ஸ்தானம் வந்து உங்களுக்கு கடனை உருவாக்காமல் அடுத்தவங்க காசு உங்ககிட்ட கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இதுதான் அந்த பத்தாம் இருக்கிற குரு பகவானுக்கு உண்டான தன்மை அப்ப குலதெய்வ ஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் என்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணப்படி பத்தாம் இடம் அங்கே போய் குரு பகவானை அமர்ந்துட்டார் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த நிலம் நீர் நெருப்பு வாம் காற்று என்று சொல்லக்கூடிய அஞ்சு பஞ்சபூதங்களுக்கு உண்டான இறைவன் யாருன்னா குரு அந்த குரு கர்மஸ்தானத்துல இருக்கிறதுனால அது குலதெய்வஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்ல கடனாக வருவதால் இந்த ஜென்மத்தில் உங்களுடைய பிறவி கடன் என்ன அது குலதெய்வ கடன் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சு நீங்க அடைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குரு பகவான் உங்க தோசத்தை செய்ய மாட்டார் அப்போ மிதனராசி மிதனலக்கணம் மீனராசி மீனலக்கணம் ஆல்ரெடி குரு பகவானை வந்து பத்தாம் அதிபதியாகவே வந்துடுறாரு அப்ப அவர் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக மறைமுகமாக உங்களுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயத்தை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார் அப்போ உங்கள் இந்த மிதனம் மீனம் இந்த ராசி லக்கத்துல பிறந்தவங்க உங்க ஜாதத்தை ஆய்வு பண்ணி ஏன் கடன் வருது என்ன கடன் நம்ம தெய்வத்துக்கு வச்சுக்க என்னங்கிறத நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு வந்து கடன் என்ன சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள எப்பவுமே வராது உங்கள் வருமானம் உங்கள் கையிலே இருக்கும் உங்கள் குடும்பத்திலே இருக்கும் வீட்டை விட்டு வெளியே போகாது சரிங்களா தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா என் அன்னை முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடுகளும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் அன்னை வலது கால எழுதத்தோட மணக்கிச்சு பார்த்துருக்காங்களா என் அன்னை கொடுத்த முத்தாரம்மன் கொடுத்த இந்த ஞானம் இந்த ஞானம் உங்களுக்கு வந்து பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் அருளால் தெய்வ வாக்காக அருள் வாக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் படைப்புமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்